அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கம் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த கல்வி பயிலரங்கிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் துவா செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு முன்னாடி பேசின வழக்கறிஞர் இஸ்மாயில் சார் அவர்கள் கல்வி இயக்கத்தினுடைய பணிகள் என்னென்ன செய்யப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது சம்பந்தமா மிக தெளிவாக பேசினாங்க. அதில் குறிப்பா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி செக்டார் சம்பந்தமா அதுல ஒரு 4 விஷயங்களா பிரிஞ்சு வேலை செய்யறோங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதுல ஸ்பெசிஃபிக்கா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சம்பந்தமா அறிவியல் தொழில்நுட்ப சார்பாக எது மாதிரியான முன்னெடுப்புகளை கல்வி இயக்கம் எடுத்துட்டு போகுது அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா இன்ஷால்லா உங்க முன்னாடி நான் எடுத்து வைக்கிறேன். முதல்ல சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பத்தி என்ன கிளாஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி எது மாதிரியான அப்ஜெக்டிவ்ல எதை இலக்காக கொண்டு அந்த மாணவர்களை நாங்கள் பயிற்சி வைக்கிறோம், பயிற்சி செய்யறோம் அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு விஷயம்தான், அவர் தன்னுடைய வாழ்க்கையில ஆராய்ச்சியாளராக ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், சயின்ஸ்ல பாலிசி மேக்கர் ஆகணும், ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை கண்டுபிடித்து அதை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சயின்ஸ் ஆண்டர்பிரனர் ஆகணும், ஒரு டெக் ஆண்டர்பிரனர் ஆகணும் அப்படிங்கிற அந்த அப்ஜெக்டிவை மட்டும் முன் வச்சு இன்ஜினியரிங் செக்டார்ல என்ன மாதிரியான ஜாப் எல்லாம் இருக்கு, ஐடியில் எங்கெல்லாம் வேலைக்கு போகலாம், அது எதையுமே பேச மாட்டோம். அதை பத்தி எந்த விதமான டேட்டாவும் நாங்கள் ஷேர் பண்றது இல்லை. ஒரே ஒரு இலக்கு, அறிவியல்ல ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த சமூகத்தினுடைய முன்னோடிகளாக மாறணும், ரிசர்ச் சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு அப்ஜெக்டிவை மட்டும் வச்சு நாங்கள் வேலை செய்யறோம். அதுல ஒரே ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய மிக முக்கியமான 5 நிறுவனங்கள் ISRO, DRDO, Bhabha Atomic Research Corporation, CSIR சொல்லப்படக்கூடிய சயின்டிபிக் இண்டஸ்ட்ரி அண்ட் ரிசர்ச், இது மாதிரியான 5 முக்கியமான நிறுவனங்கள்ல 40,000 சயின்டிஸ்ட் இருக்காங்க. இதுல எத்தனை பேர் முஸ்லீம்கள் இருக்காங்க? 15% அளவுக்கான முஸ்லீம்களாவது அங்க பணிபுரியணும். பாப்புலேஷன் அடிப்படையில 15% முஸ்லீம்ஸ் ஆவது இந்த செக்டார்ல இருக்கணும்னு இல்ல, கான்ட்ரிபியூட் பண்ணணும். எவ்வளவு பேர் இருக்கும்? ISROவோட 12க்கு அதிகமான டிவிஷன்ஸ் இருக்கு இந்தியா முழுக்க. ஸ்ரீஹரிகோட்டால இருந்து, கேரளால இருக்கக்கூடிய VSSC இருந்து, பெங்களூர்ல இருக்கக்கூடிய URO சென்டர்ல இருந்து அவ்வளவு இருக்கு முஸ்லீம்களுடைய பங்களிப்பு. ஏன் இந்த சிக்கல்? நம்ம மக்கள் யாரும் படிக்கிறது இல்லையா? பொருளாதாரம் இல்லையா? எல்லாமே அளவுக்கு அதிகமாகவே இருக்கு, இலக்கு இல்ல. இந்த இடத்துல நான் போய் சேரணுங்கிற அப்ஜெக்டிவ் இல்ல. அந்த அப்ஜெக்டிவை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுத்துட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமா இது ஒரு செக்டார், கவர்மெண்ட் செக்டார்ல நம்முடைய கான்ட்ரிபியூஷன் அதிகப்படுத்தணும் அப்படின்னா பிரைவேட்ல இவரை மாதிரி உருவாகி வர சொல்றோம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவர் தெரியுமா? இவருடைய பேர் உவைஸ், பிக்சல் ஏரோஸ்பேஸ் சொல்லி ஒரு கம்பெனி நடத்துறார் பெங்களூர்ல. ஒரே ஒரு ப்ராப்ளம் தான் சால்வ் பண்ணினார். இன்னைக்கு இந்தியாவுடைய சயின்ஸ் ரிசர்ச்ல கவர்மெண்டோடைய ஒரு பாலிசி இன்ஃபுளுயன்ஸ் பண்ற அளவுக்கான கெப்பாசிட்டி இவர்கிட்ட இருக்கு.
ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவில இருந்து யாராவது சொந்தமா ஒரு செயற்கைக்கோளை உருவாக்குனாங்க அப்படின்னா இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இஸ்ரோ வழியா அந்த செயற்கைக்கோளை லான்ச் பண்ண முடியாது. இந்தியன் சிட்டிசனால முடியாது. பாலிசி இல்ல, ரூல்ஸ் இல்ல. நீங்க சேட்டலைட்டை டிசைன் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா யூஎஸ் வழியாவோ ரஷ்யா வழியாவோ அல்லது ஸ்பேஸ் எக்ஸ் வழியாவோ மட்டும்தான் அந்த சேட்டலைட்ல லான்ச் பண்ண முடியும். இவருடைய ரிசர்ச்சுக்கு அப்புறம் இது அப்படியுமே தலைகீழா மாறுது. கவர்மெண்ட் புதுசா ஒரு பாலிசி இனிஷியேட் பண்ணுது. இந்தியன் சாயில்ல இந்தியன் இன்ஜினியர்ஸ் ஒரு சேட்டலைட்டை நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா ISRO வழியாவே உங்களோட சேட்டலைட்டை நீங்க லான்ச் பண்ணுங்க, நாங்க ரூல்ஸை மாத்துறோம் அப்படின்னு மாத்தினாங்க. என்ன பண்ணனார் அப்படின்னா ஒரே ஒரு அப்ஜெக்டிவ் தான், என்டையர் யூனிவர்ஸையே ஸ்கேன் பண்ணணும், என்ன மாதிரியான மினரல்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். விண்வெளியில் இருக்கக்கூடிய விண்கற்கள்ல, நிலாவுல விண்வெளி ஆராய்ச்சிகள் பண்ணி பூமியில எந்த மாதிரியான மினரல்ஸ் இருக்கு, அதை எப்படி பூமியினுடைய இக்கோசிஸ்டம், பூமியினுடைய பசுமை மாறாம அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கணும். இந்த ஒரே ஒரு அப்ஜெக்டிவ். இன்னொரு முக்கியமான அப்ஜெக்டிவ்க்கு வேலை செஞ்சாரு.
கொஞ்சம் பின்னாடி.
இன்னொரு முக்கியமான ஒரு அப்ஜெக்டிவ்க்கு வேலை செஞ்சாரு. என்ன அப்படின்னா, அரபு நாடுகள் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிக்கலுக்கு நம்மால சொல்யூஷன் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமா? என்ன சிக்கலை ஃபைண்ட் அவுட் பண்ணாரு தெரியுமா? இவருடைய சேட்டலைட்டை லான்ச் பண்ணி கல்ஃப்ல ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்ல இருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆயில் டிரான்ஸ்மிட் பண்ண பைப் வழியா கொண்டு போவாங்க. ஒரு 10-20 அடி ஆழத்துல அந்த பைப்ஸ் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண. ஒருவேளை அந்த பைப்ல ஏதாவது லீக்கேஜஸோ டேமேஜோ இருந்தா எப்படி கண்டுபிடிக்கிறது? அது தானா வெளிப்படுற வரைக்கும் தெரியாது. இவருடைய ரிசர்ச்சுக்கு முன்னாடி வரைக்கும் அதுதான் நிலைமை. அந்த ஆயிலோட பைப்ல ஏதாவது லீக்கேஜ் இருந்தா நமக்கு தெரியாது. ஒருவேளை அது வெளிப்பட்டா கண்டுபிடிக்கலாம். அந்த பக்கம் வரக்கூடிய ஆயிலுடைய அளவு குறைஞ்சா கண்டுபிடிக்கலாம். இவர் ஒரு ரிசர்ச் பண்ணார், ஹைப்பர் ஸ்பெக்ட்ரல் இமேஜிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை யூஸ் பண்ணி, என் சேட்டலைட்ல நான் ஒரு 35 சேட்டலைட்ல லான்ச் பண்றேன், டெய்லி உனக்கு போட்டோ எடுக்கும், அந்த போட்டோ வச்சு இந்த ஆயில் 20 அடிக்கு கீழே லீக் ஆகுதா இல்லையாங்கிறத நான் சொல்றேன். 20 கம்பெனிஸுக்கு படிச்சுட்டு இருக்கக்கூடிய 4வது வருஷம் ஒரு ப்ரப்போசல் அனுப்புறாரு கல்ஃப்ல இருக்க கண்ட்ரீஸுக்கு. இன்னும் உலகத்துல இருக்கக்கூடிய ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ்க்கு ப்ரப்போசல் அனுப்புனாரு. இவர் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இன்வெஸ்ட்மெண்ட் தர ரெடியா இருந்தாங்க. என்ன செலவாகுதுன்னு சொல்லு, நான் கொடுத்துட்றேன். தொழில் ஆரம்பிக்கல, கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, எந்த டாக்ஸேஷன் சர்டிபிகேட்டும் எடுக்கல. எதுக்கு பணம் கொடுக்க வந்தானா அந்த ரிசர்ச். இது மூலமா என் கம்பெனிக்கு எவ்வளவு பெரிய ப்ராஃபிட் கிடைக்கும். இது மாதிரியான அப்ஜெக்டிவ்ஸ்ல மட்டும்தான் மக்களை தயார் செய்யறோம். ஒரு டிகிரி முடிச்சு ஒரே ஒரு வேலைக்கு போய் அப்படி இருந்துடலாம். சமூகத்தினுடைய சிக்கல்னு வரும்போது வேற ஏதாவது விதத்துல சொல்யூஷன் பார்த்துக்கலாம். இல்ல, கல்வியை கொண்டு சமூகத்தில் ஏற்படக்கூடிய சிக்கலை எப்படி சரி பண்றது? ரெண்டு மெத்தட். ஒன்னு, கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷனுடைய டாப் ஹைரார்கியில நாம போய் வேலைக்கு உட்காரணும், அல்லது இது மாதிரியான கண்டுபிடிப்புகளை உருவாக்கணும். இது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் எப்படி அப்படின்னா, லைஃப் சயின்ஸ்ல உயிர் அறிவியல் ஏராளமான நிறுவனங்கள் பாருங்க. இந்தியாவில இருந்து 190 பிரைவேட் கம்பெனிஸ் இருக்கு, ராக்கெட்டையும் சேட்டலைட்டையும் விண்வெளிக்கு அனுப்பக்கூடிய நிறுவனங்கள்.
190 இஸ்ரோ கவர்மெண்ட் கம்பெனி, அது அல்லாம பிரைவேட் கம்பெனிஸ். இதுல எத்தனை கம்பெனிஸ் முஸ்லீம்கள் நடத்துறாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்ல. பொருளாதாரம் இல்லையா, கல்வி அறிவு இல்லையா, பிஹெச்டி பண்ண ஸ்காலர்ஸ் இல்லையா? அத்தனையும் இருந்து ஏன் நடக்கலன்னா இதை செய்யணுங்கிற அப்ஜெக்டிவ் இல்ல. உயிரறிவியல பாருங்க, லைஃப் சயின்ஸ்ல முக்கியமான ஒரே ஒருத்தர் பத்தி மட்டும் சொல்றேன், விவேக் காமராஜ். பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஆர்டோர் பயோமெடிக்கல் இந்தியா பிரைவேட் லிமிடெட் கம்பெனியினுடைய சிஇஓ. ஒரே ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணினார். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு காயம் ஆறுனா அந்த காயம் சீக்கிரமா வந்துட்டு ஆற போறது இல்லை. காயம் பட்டா சீக்கிரம் ஆறாது, ரத்தம் வந்துகிட்டே இருக்கும். இன்சுலின் போடணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், 2-3 நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அப்பதான் அந்த காயம் ஆறும். இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஒரே ஒரு சொல்யூஷன், என்னுடைய தென்னந்தோப்புல கடைசி ப்ராடக்ட், வேல்யூவே இல்லாத ப்ராடக்ட் என்னன்னா தேங்காயில இருக்கக்கூடிய தேங்காய் தண்ணி. தேங்காவை வச்சு நிறைய உபயோகமான பொருள் செய்யலாம். தேங்காய் தண்ணியை வச்சு என்ன செய்ய முடியும்? எதுவுமே பண்ண முடியாது, வேஸ்டா கீழே ஊத்திடுறோம் நாங்க. அதுல நான் R&D பண்றேன். 6 வருஷம் ரிசர்ச்சுக்கு அப்புறம் இந்த ப்ராடக்ட் எல்லாம் கண்டுபிடிச்சார். பயோசெல்லுலோஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஸ்கின் மாதிரியான ப்ராடக்ட், நீங்க காயம் பட்டு மேல எடுத்து போட்டீங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். தேங்காய் தண்ணியிலிருந்து அதுல இருக்கக்கூடிய என்சைம்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி உருவாக்கப்பட்ட ரிசர்ச். இன்னைக்கு இவருடைய கம்பெனி 100 கோடி ரூபாய்க்கு அதிகமான வேல்யூவேஷன். காரணம், இந்த மாதிரியான மருந்துகள் அனைத்தும் வெளிநாட்டிலிருந்து இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்காரர் ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டான், இனி இதை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அன்லிமிட்டடான டாக்ஸ் ப்ராஃபிட் கிடைக்கும், கவர்மெண்ட் எல்லா விதமான கான்ட்ரிபியூஷனையும் பண்ணுது. இந்த சைடு இருக்கிறது யாருன்னு தெரியுதுங்களா? இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் லேடி கூப்பிட்டு 50 லட்ச ரூபாய் ரிசர்ச் கிராண்ட் கொடுக்குறாங்க. ஸ்காலர்ஷிப் அல்ல, படிக்கிறதுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க வாப்பான்னு கேட்கிற ஸ்காலர்ஷிப் அல்ல, உன் கண்டுபிடிப்புக்கு இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய சன்மானம். 50 லட்ச ரூபாய் ரிசர்ச் கிராண்ட் கொடுத்து இந்த கம்பெனியை டெல்லி மாதிரி ஹைதராபாத் மாதிரி பெரிய சிட்டிஸ்ல வைங்க, போர்ட் பக்கத்துல இருக்குன்னு சொன்னா பொள்ளாச்சியில கம்பெனி ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தா சொல்லுங்க, ரிசர்ச்சை கொடுக்குறோம், இல்லைன்னா விட்டுருங்க. இனி இவருடைய ப்ராடக்ட் வெளிநாடுகளுக்கு போகும்போது ஒருவேளை நீங்க ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்டீங்கன்னா நான் பொள்ளாச்சியில இருந்து வரேன்னா உடனே என்ன சொல்லுவாங்க? காமரா விவேகானந்தர் அவர் ஊர்ல இருந்து வரீங்களான்னு கேட்பாங்க. ஒரு ஊருடைய அடையாளமாக ஒரே ஒரு ரிசர்ச் வச்சு மாறிட்டார். இந்த மாதிரி ரிசர்ச் பண்றதுக்கான வருஷங்கள் நம்மள்ட்ட இல்லையா? 6 வருஷம் நம்மள்ட்ட இல்லையா? 6 வருஷம் இருக்கு. இவர் மாதிரி யாராலையுமே பிஹெச்டி பண்ண முடியாதா? பிஜி முடிச்ச உடனே ரிசர்ச் பண்ணா ஸ்டார்ட் பண்ணிடலாம். இவர் மாதிரியான இடம் இல்லையா? தாராளமா இருக்கு. ஒரே ஒரு பிரச்சனை தான் மறுபடியும் வருது, அப்ஜெக்டிவ் இல்ல. இதை செய்யணுங்கிற இலக்கு இந்த சமூகத்துக்குள்ள இல்ல. தொடர்ச்சியாக இதை மாணவர்களுக்கு பயிற்சி செய்யறோம். அப்ப இதுக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா, முதல் விஷயம், இந்த அப்ஜெக்டிவ் முன்னிறுத்தப்பட்ட உயர்கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி, கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம். 10வது 11வது 8வது 9வது படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அறிவியல் மூலமாக அதிகாரத்துக்கு போறது, அறிவியல் மூலமாக பெரும் பணம் சம்பாதிப்பது.
இந்த இரண்டே இரண்டு இலக்குகளை முன்னிறுத்தின கல்வி வழிகாட்டுதல் நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க எல்லா மஹல்லாக்கள்லையும் ஸ்கூல்ல காலேஜஸ்ல கண்டினியூஸா நடத்திட்டு வரோம். இது வருஷத்துல ஒரு 2ல இருந்து 3 மாசம் பண்ணக்கூடிய நிகழ்ச்சி. இது இல்லாம தொடர்ச்சியா இந்த பசங்களை எப்படி ஃபாலோ பண்றது, வேற எந்த மாதிரியான இன்புட்ஸ் கொடுக்கறது, இது எல்லாம் செய்யறோம். கிட்டத்தட்ட 80 விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்கு 12th முடிச்சதுக்கு அப்புறம். ஆனா நமக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், நீட்டு. அப்படி இல்லைன்னா ஜேஇ பண்ணுவோம். என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்க நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ற சிலபஸை வச்சு ஐசர் எழுதலாம், நைசர் ஒரு எக்ஸாம் இருக்கு அதை எழுதலாம். இந்த ரெண்டு எக்ஸாம்ஸ்லயும் தமிழ்நாட்டுல இருந்து காம்படிஷன் பண்ணக்கூடிய மக்களோட எண்ணிக்கை கம்மி, சீட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். மற்ற எல்லா மக்களும் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது 4 என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் போடுவான், இல்ல 5 என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் போடுவான். நாம மட்டும் ஒன்னே ஒண்ணு போடுவோம். இந்த நிலைமையை மாத்துறதுக்கு என்ன செய்யறோம்? கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராமுக்கு அப்புறம் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்றோம். இது எல்லா பரீட்சைகளையும் முன்னெடுத்துறோம். அரசினுடைய இன்ஸ்டிடியூட் ஆஃப் எமினன்ஸ்ல போய் செலவே இல்லாம, சொல்ல போனா இன்னும் பின்னாடி வரக்கூடிய விஷயங்களை சொல்றேன், எஜுகேஷன் ஃபீஸ் போனதுக்கு அப்புறம் வருஷத்துக்கு ஒரு 50,000 அவன்கிட்ட வாங்கிட்டு வர மாதிரியான அந்த மாதிரி கல்வி நிறுவனங்களை போய் படிக்கிறதுக்கு என்னென்ன எக்ஸாம்ஸ் எழுதலாம், இதுல இந்தியாவில இருந்து ஃபில் பண்ணப்படாம இருக்கக்கூடிய சீட்ஸை எப்படி போய் படிக்கலாம், அது அல்லாம NIRFல டாப் 100 ரேங்க்ல இருக்கக்கூடிய முஸ்லிம் இன்ஸ்டிடியூஷன், ஜாமியா ஹம்ததுல, ஜாமியா மில்லியா இஸ்லாமியால, அலிகர் முஸ்லிம் யூனிவர்சிட்டியில, ஜாமியா ஹம்ததுல நீங்க ஃபுட் டெக்னாலஜி படிச்சீங்கன்னு சொன்னா அவங்களுடைய ரிசர்ச்ல ஈஸியா கம்பைன் ஆயிரலாம். ஆனா அந்த ஃபுட் டெக்னாலஜிக்கு என்ன தெரியுமா, அவங்களுடைய 12th mark வச்சு அப்ளிகேஷன் கிடையாது, நீட் ஜேஇ வச்சு அப்ளை பண்ணணும். தமிழ்நாட்டுல ஃபுட் டெக்னாலஜி யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் படிக்க சொல்லி பாருங்க, முஸ்லீம் மஹல்லாக்களை போய் சொல்லி பாருங்க, அதுக்கு என்ன சார் ஸ்கோப்னு கேட்பாங்க. ஆனா டெல்லியில இருக்கக்கூடிய ஜாமியா ஹம்தர்த் யுனானி மெடிசன்ல இருக்கக்கூடிய ரிசர்ச் கூட ப்ராடக்ட்ஸை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த நிறுவனத்துல நீங்க ஃபுட் டெக்னாலஜி படிக்கணும்னு சொன்னா நீட் எக்ஸாமோட மார்க்கை வச்சு அப்ளை பண்ணணும். அந்த மாதிரியான பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல மாணவர்களை சேர்த்து அங்க படிக்க வைக்கிறோம். அவருடைய வாழ்க்கையினுடைய இலக்கு ஒன்னே ஒண்ணுதான், புதுசா ஒரு பொருளை கண்டுபிடிச்சது. இன்னொரு அம்ப குறிப்பா ரொம்ப டவுன் கிரேட் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு 6வதுல இருந்து 10வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு அறிவியல் மேல ஆர்வம் உருவாக்குறதுக்கான இந்த எல்லா வேலைகளையும் செய்யறோம். இந்தியாவுடைய முக்கியமான பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ், முக்கியமான ஆராய்ச்சி மையங்களுக்கு நேர்ல கூட்டிட்டு போய் காட்டுறோம். ஏன் அந்த வேலையை செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னா, ஐஐடி மெட்ராஸ் எவ்வளவு பிரம்மாண்டம்னு நம்மளால சொல்லி புரிய வைக்க முடியாது. 650 ஏக்கர் கேம்பஸ் இருக்கு, வருஷம் 350 கோடி ரூபாய் ரிசர்ச் ஃபண்ட் கிடைக்குது. நீங்க அங்க போய் ரிசர்ச் பண்ணாலே உங்களுக்கு 1000 கோடி ரூபாய்க்கான அஷூரன்ஸ் கிடைக்கும், உங்க லைஃப்ல சம்பாதிச்சிட முடியுன்ற வாய்ப்புலாம் இருக்கு. இதெல்லாம் சொன்னா புரியாது. ஒரே ஒரு வேலை செய்யணும், கூட்டு போய் காட்டணும். செஞ்சோம். இந்த வருஷம் ஜனவரி மாசம் முதல் தேதியில கிட்டத்தட்ட 650 மாணவர்கள் 15க்கு அதிகமான கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் இஸ்லாமிக் ஸ்கூல்ஸ்ல படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களை அழைச்சிக்கிட்டு அந்த நிறுவனத்துக்கு போனோம். அதுக்கு போனதுக்கு அப்புறம் தான் புரியுது, ஐஐடி மெட்ராஸுக்கு காலேஜை விட மேல போல.
என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஜிசிடி காலேஜ்ல ஒரு படிச்சுட்டு இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜி படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் வந்து தங்களுடைய ஃபைனல் செமஸ்டர் ரிசர்ச்சுக்கு போய் ஐஐடி மெட்ராஸ்ல சேர்ந்துட்டாங்க, ஜாஸ்மின்னு சொல்லி. கடைசி 6 மாசம் அவங்க ஐஐடி மெட்ராஸ்ல தங்களுடைய ரிசர்ச் ஒர்க்கை கண்டினியூ பண்றாங்க. அவங்க கூட படிச்ச யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு எப்படி கிடைச்சது? இது போய் விசிட் பண்ணது மூலமா. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான இன்ஸ்டிடியூஷன் ஐஐஎஸ்சி பெங்களூர், பிஎஸ்சி ரிசர்ச்னே ஒரு ப்ரோக்ராம் வச்சிருக்கான். கிட்டத்தட்ட 15க்கு அதிகமான சப்ஜெக்ட்ஸை பத்தி 4 வருஷத்துல படிக்கணும். அந்த ப்ரோக்ராமோடைய அப்ஜெக்டிவ் ஒன்னே ஒன்று தான், நீ சயின்டிஸ்ட் ஆகணும், நீ ரிசர்ச்சுக்கு போகணும். அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு கூட்டு போய் காமிச்சோம். மாஷா அல்லாஹ், இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த போட்டோல பாக்குறீங்க இல்லையா, சகோதரர் ஆதில் போடியிலிருந்து கிளம்பி போய் 2 வருஷம் இந்த எக்ஸாமுக்காக உட்கார்ந்து ப்ரிப்பேர் பண்ணி இன்னைக்கு அவர் போய் சேர்ந்துட்டார். அங்க நாங்க மட்டும்தான் நடந்து போனோம். அந்த இன்ஸ்டிடியூஷன்ல 150 பேர் அட்மிஷன் ஆகிறான், நாங்க ஒருத்தன் தான் நடந்து போறோம். 149 பேரும் தமிழ் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கான். தெலுங்கானால இருந்து, ஆந்திரால இருந்து, கேரளால இருந்து, மணிப்பூர், ஒரிசா, இந்தியாவுடைய அனைத்து மாநில மக்களும் ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல வந்து படிக்கிறாங்க. அங்க நம்மளால ஒரு பையனை கொண்டு போய் சேர்த்த முடிஞ்சது. ஒரே ஒரு அப்ஜெக்டிவ், நீங்க அங்க போய் சேர்ந்துட்டா மட்டும் போதும், அதுக்கு மேல பாக்கி இருக்கிறதெல்லாம் ஐஏஎஸ்சி பார்த்துக்கும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? அவருடைய அகாடமிக் ஃபீஸ் வந்து 33,000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு. ஒரு வருஷத்துக்கு 33,000 ரூபாய். அவருக்கு கிடைக்கிற ஸ்காலர்ஷிப் மட்டும் 80,000 ரூபாய். நீ ஜேஇல 10,000 ரேங்க் வாங்கின பசங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்காலர்ஷிப் வந்து நீங்க ஜேஇ எக்ஸாம் எழுதி சயின்ஸ் டிகிரி படிச்சீங்கன்னா, ஐஐஎஸ்சிலையோ ஐசர்லயோ சயின்ஸ் படிச்சீங்க அப்படின்னா 80,000 ருபீஸ் உங்களுக்கான ஸ்காலர்ஷிப். 33,000 ரூபாய் ஃபீஸ் கழிச்சு பாருங்க, பாக்கி காசு முழுக்க அவருக்கு. இது மாதிரியான வாய்ப்புள்ள கல்வி நிறுவனங்களுக்கு மாணவர்களை கூட்டிட்டும் போறோம். நோன்புக்கு முதல் நாள் இந்த இன்ஸ்டிடியூஷன் போனோம். ஒரு வாரம் முன்னாடி இப்ப ஆதிலுடைய அட்மிஷன் அங்க நடந்து அவர் பிஎஸ்சி ரிசர்ச் அங்க படிக்கிறார். அதே போல இந்தியாவுடைய முக்கியமான science and research institution ISRO, அதனுடைய ஸ்ரீஹரிகோட்டா கேம்பஸ்க்கு விசிட் பண்ணணும். இதுல நாங்க முக்கியமா சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இது மாதிரியான கல்வி நிறுவனங்களை உங்க மாணவர்களுக்கு நெருக்கமா காட்டும் போதுதான் இங்க போகணுங்கிற ஆர்வம் அவனுக்கு வரும். இன்னொன்னு, இது பத்தின தப்பான அபிப்பிராயம் அவனுக்கு இருக்கு. ஐஐடி மெட்ராஸ்ல பள்ளிவாசல் இருக்கு, ஐஐஎஸ்சி பெங்களூர்ல 200 பசங்க படிக்கிறாங்க, பள்ளிவாசல் இருக்கு. இது ஸ்ரீஹரிகோட்டா இஸ்ரோனுடைய கேம்பஸ், இங்கேயும் பள்ளிவாசல் இருக்கு. நாங்க 3 வெள்ளிக்கிழமையும் இங்க தான் தொழுதோம். 150 சயின்டிஸ்ட் ஒர்க் பண்றாங்க. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை, அத்தனை பேருடைய வயசும் 50க்கு மேல, எல்லாம் ஒரு 10 வருஷத்துல ரிட்டையர் ஆக போறாங்க. எல்லா மத்த மக்களுக்கும் அவங்களுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ற கம்யூனிட்டி இருக்கு. 25 வயசுல ஒருத்தன், 35 வயசுல ஒருத்தன், 45ல ஒருத்தன், 55ல ஒருத்தன், 4 கிரேடு பார்க்கலாம். நம்ம மக்கள்ல மட்டும்தான் 55, ஒரே ஒரு செட் முடிஞ்சு போச்சு. யங்ஸ்டர்ஸ் யாருக்குமே இந்த ஐசிஆர்பி எக்ஸாம் எழுதக்கூடிய இன்ட்ரெஸ்டே இல்லை.
அடையாளம். நமக்கு அப்துல் கலாம்னு ஒருத்தர் மட்டும் தான் தெரியும். அவருக்கு பின்னாடி நிறைய சயின்டிஸ்ட் இருந்தாங்க. அப்துல் மசீத்னு கேரளால இருந்து ஒருத்தர் இருந்தார். இன்னைக்கு உலகம் ஃபுல்லா பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ரீயூசபிள் ராக்கெட்டை மறுபடியும் பயன்படுத்தலாங்கிற ஒரு கான்செப்டை 1900ல இனிஷியேட் பண்ணி ஒர்க் பண்ணி பார்த்தவங்க. நம்பி நாராயணன் கூடவும் அப்துல் கலாம் கூடவும் சேர்ந்து ஒர்க் பண்ணவர். அவர் தெரியாது நமக்கு. இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தொழுகையை நீங்க ஈஸியா நிறைவேற்ற முடியும், எந்த சிக்கலும் இல்லை. இது மாதிரியான நிறுவனங்களுக்கு பசங்களை கொண்டு போய் காமிக்கிற வேலையை செய்யறோம். இந்தியாவுடைய சயின்டிபிக் இண்டஸ்ட்ரி ரிசர்ச்ல CSIR அப்படிங்கிற ஒரு முக்கியமான நிறுவனம் இருக்கு. இந்தியா முழுக்க அவங்களுக்கு 17க்கு அதிகமான ரிசர்ச் லேப்ஸ் இருக்கு. அத்தனை லேப்லையும் வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க நேர்ல போய் பார்க்கலாம். இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, one day as a scientist அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம். அது தொடர்பான ஒரு கட்டுரையை எழுதி தமிழ்நாடு முழுக்க இது மாதிரியான கல்வி நிகழ்ச்சிக்கு வந்த மக்களுக்கு அனுப்பி கிட்டத்தட்ட 200க்கு அதிகமான மாணவர்கள். ஆச்சரியம் என்ன அப்படின்னா, கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா 3 ஸ்டேட்ல இருக்கக்கூடிய 6 ரிசர்ச் லேபுக்கு பசங்க போயிருக்காங்க. பாத்தீங்களா, உங்களாம் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஆடுதுறையிலிருந்து கிளம்பி போய் மைசூர்ல இருக்கக்கூடிய ஃபுட் டெக்னாலஜி ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷனை பார்த்துட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு நெருக்கமா உங்க மக்களை மாற்றக்கூடிய ஒரு பணிகளை உங்க மகளால முன்னெடுங்க. உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி ஒரு சைடு, அதே மாதிரி இந்த மாதிரியான முக்கியமான பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸை போய் உங்க பசங்களுக்கு அறிமுகப்படுத்துறீங்கன்னா கல்வி ரீதியான வேலைகள் உங்க மகளால ரொம்ப வேகமா நடக்கும். அதே போல சயின்ஸ் ரிலேட்டடா வரக்கூடிய எல்லா ப்ரோக்ராம்ஸையும் கல்வி இயக்கம் சார்பாக செலிப்ரேட் பண்றோம். இதுல நேஷனல் சயின்ஸ் டேன்னு ஒரு ப்ரோக்ராம் பண்ணோம், ஒரு யூடியூப் சேனல் கூட சேர்ந்து. ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அந்த பையன் இருக்கான் பாத்தீங்களா, ஒரு 6வது படிப்பார். அவர் கேட்ட கேள்விக்கு இந்த சைட்ல உட்கார்ந்து இருக்கவங்க வந்துட்டு PhD பண்ணி ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷனோட டைரக்டர் டாக்டர் செல்வராணி கரியபெருமாள், நானோ டெக்னாலஜில டாக்டரேட். அவன் கேட்கிற கேள்விக்கு இவங்களுக்கு ஆன்சர் தெரியல. அவங்க திருப்பி கேட்கறாங்க, தம்பி இந்த கொஸ்டின் தான் உனக்கு எங்க இருந்து கிடைச்சது? என்ன கேட்டாருன்னா, சார் என்னோட கை கால்லாம் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியுது, அசைக்க முடியுது, இன்டர்னல் ஆர்கன்ஸையே என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏன்? கிட்னியை, லிவரை, ஹார்ட்டை என்னால ஏன் சார் கண்ட்ரோல் பண்ண முடியல சொல்லுங்கன்றான். இது மாதிரி அறிவியல் ஆர்வமுடைய குழந்தைகள் நிறைய முஸ்லிம் மஹல்லாக்கள் இருக்காங்க. அவங்களுக்காக இது போன்ற நிகழ்ச்சிகளை செலிப்ரேட் பண்றோம். ஒரு வருஷம் முழுக்க நடக்கக்கூடிய எல்லா சயின்ஸ் ரிலேட்டட் டேஸையும் பிளான் பண்ணி அதுக்கு ஒரு தனி சார்ட் நாங்க வச்சிருக்கோம். இன்னொன்னு முக்கியமான விஷயம், அறிவியல் தொடர்புடைய விஷயங்கள் உங்க மஹல்லாக்கள்ல போய் சேர இதை நம்ம செய்யணும். அறிவியலுக்காக மட்டும் ஸ்பெசிபிக்கா மேகசின்ஸ் இருக்கு. எப்படி டெய்லி நியூஸ் பேப்பர் வருதோ, எப்படி சினிமா ரிலேட்டடான அல்லது வேறு சில விஷயங்கள் ரிலேட்டடான அந்த ஜானர்ஸ்ல மட்டும் மேகசின்ஸ் வருதோ, சயின்ஸுக்கு மட்டும் இந்தியா முழுக்க 100 மேகசின்ஸ் இருக்கு. நீங்க ஒரு UPSC academy நடத்துறீங்க, NMMS எக்ஸாம்ல பசங்களை ப்ரிப்பேர் பண்ண வைக்கிறீங்க, ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் இது மாதிரியான மேகசின்ஸ் அவங்கள படிக்க வைக்கலாம்.
இன்னைக்கு கரண்ட்ல அப்டேட்ல இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்னவோ அந்த சயின்டிஸ்ட் அது சம்பந்தமான ஆர்டிகல் எழுதியிருப்பார். ஒரு அரை மணி நேரம் அவன் வாசிச்சானா போதும், அவன் தன்னை சயின்டிஸ்டாவே ஃபீல் பண்ணுவான். நீங்க வாய்ப்பு இருந்தால் செஞ்சு பாருங்க. ஒரு வாரம் இந்த மேகசினை கையில கொடுங்க. இன்வென்ஷன் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு மேகசின் இருக்கு, சிஎஸ்ஐஆர் நடத்தக்கூடிய மேகசின். சயின்டிஸ்ட் மட்டும்தான் அதுல ஆர்டிகல் எழுதவே முடியும். 150 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த மேகசின் வருஷம் முழுக்க உங்க கைக்கு கிடைக்கும். அதை நீங்க உட்கார்ந்து திருப்பி பார்த்தா உலகத்தில் இல்லாத அத்தனை அறிவும் அதுக்குள்ள இருக்கு. நாம என்ன ரொம்ப கூலா நினைச்சுக்கிறோம்னா, கல்வினா இன்டர்நெட்ல தேடினா போதும்னு அல்ல. இது மாதிரியான புத்தகங்களை உங்க மகளாக்கள்ல வாங்கி வைக்க முயற்சி செய்யுங்க. இது தொடர்பான அந்த 100 மேகசின்ஸோட முழு டேட்டாவும் நம்மள்ட்ட இருக்கு. யாராலும் இருந்தா சில நீங்க அவசியங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கலாம். அது போக கவர்மெண்டோட இனிஷியேட்டிவ்ஸ்ல கல்வி சம்பந்தமான வேலைகள் என்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் சமூகத்துக்கு கவனப்படுத்துறோம். ஒரு கல்வி அமைப்பு ஆரம்பிச்சிட்டோம், ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிட்டோம், ஒரு அமைப்பு நடத்துறோம்னா மக்கள் முக்கியமா கேட்கறது என்ன? கல்விக்கு பணம் கொடுப்பீங்களா? படிக்க ஃபீஸ் கட்டுவீங்களா? ஃபீஸ் கட்டாம படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 1000 இருக்கு, அதை கவனப்படுத்தணும். இன்னொன்னு, ஒரு கவர்மெண்ட் இனிஷியேட்டிவுக்கும் மக்களுக்கும் நடுவுல பிரிட்ஜா இருக்க போறது, அந்த தகவல் எடுத்துட்டு போய் இந்த சமூகத்துல சொல்ல போறது நாம தான். அப்ப இது போன்ற அனைத்து விஷயங்களும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். இன்ஸ்பயர்ல மனாக்குன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. Ministry of science and technology கீழ வரக்கூடிய 6 முக்கியமான ப்ராஜெக்ட். இந்த ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லயுமே நம்ம மக்களை சேர்த்தி இருக்கோம். நான் சொன்னது இந்த இன்ஸ்பயர் ஃபெல்லோஷிப்ல தான், சாரி, இந்த இன்ஸ்பயர் ஸ்காலர்ஷிப் ஃபார் ஹையர் எஜுகேஷன்ல தான் அந்த 80,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் வாங்கி அந்த பையன் படிச்சுட்டு இருக்கார். அதே போல இந்த மாதிரியான சயின்ஸ் எக்ஸ்போஸ் நடக்குது. நாம என்ன பண்ணோம்? 12வது நல்ல மார்க் வாங்கின பையனை கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அவார்டு கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிடுறோம். அவர் ஒரே ஒரு அப்ளிகேஷன் போட்டா போதும், இஸ்ரோவுடைய சயின்டிஸ்ட் யாரோ அவர் வந்து ஒரு 10 பசங்களை கூப்பிட்டு கிளாஸ் நடத்தணும். ஒரு ஸ்கூல்ல வந்திருக்கக்கூடிய, ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்திருக்கக்கூடிய முதல் 3 பசங்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு. இதை நம்ம கவனப்படுத்தணும். பணம் இல்லாமல் கல்வி வேலைகளை கொண்டு போய் கவனப்படுத்துவதற்கு 1000 விஷயங்கள் இருக்கு. டைரக்டா கல்வியை கொண்டு போய் காசுல கனெக்ட் பண்ற விஷயத்தை எப்படி ஸ்டூடெண்ட்ஸ் தப்பு பண்றாங்களோ அதே போன்ற விஷயங்களை நாம செஞ்சிடக்கூடாது. இந்த விஷயங்களை கவனப்படுத்துங்க. 12th நல்ல மார்க் வாங்கியிருக்கானா, இன்ஸ்பயர்ல உனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, இன்டர்ன்ஷிப் இருக்கு, நீ போய் அட்டன் பண்ணுன்னு சொல்லுங்க. சயின்டிஸ்ட் வந்து கிளாஸ் எடுப்பாங்க. 8வது படிக்கக்கூடிய 9வது படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கான சயின்ஸ் ஃபேர் கவர்மெண்ட் நடத்துது. நீங்க இதுல ஸ்கூல் வழியா அப்ளை பண்ணி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் ஜெயிச்சா போதும். இந்தியா முழுக்க 1 லட்சம் மாணவர்களுக்கு அவன் ப்ராஜெக்டை ப்ராடக்டா கன்வெர்ட் பண்ண 10,000 ரூபாய் ஃபண்டிங். அதையே செஞ்சு நீ ப்ராஜெக்ட் கொண்டு வந்துட்டியா, நேரா போ, உனக்கு பிடிச்ச சயின்டிஸ்ட்ல உட்காரு, இந்த ப்ராஜெக்ட் எப்படி அப்கிரேட் பண்ணணும்னு அவர்கிட்ட கேளு. எல்லாம் முடிச்சு ஜெயிச்சு வந்துட்டியா, நான் உங்களை இங்க கூட்டு போறோம். ஃபைன்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. Festival of innovation and entrepreneurship. இந்தியாவில் இருக்கக்கூடிய 60 மாணவர்களை தேர்வு செஞ்சு அவனுடைய ரிசர்ச்சை உலகத்துக்கு போய் ஷோகேஸ் பண்றது.
நீ தான் இதை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கியா, உன் பேர்ல பேட்டன் ரைட்ஸ் எடுத்துக்கோ, படிச்சு முடிச்சுட்டு வா, இதை நீ ஒரு வியாபாரமா மாத்தணுமா, கவர்மெண்ட் உனக்கு சப்போர்ட் பண்ணும். அவ்வளவு வாய்ப்புகள் மத்திய அரசுக்கு கீழேயும் மாநில அரசுக்கு கீழேயும் கல்வி ரீதியாக ஆர்வப்படுத்த வேண்டிய இன்னும் நமக்கு தெரியாத ஏராளமான விஷயங்கள் இருக்கு. இதை எல்லாத்தையும் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய ஃபைனல் டெஸ்டினேஷன் இதுதான். இன்னைக்கு இப்படி இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்தை தலை சிறந்த ஆராய்ச்சியாளர்களாகவும் அறிவை மூலதனமாக கொண்டு தங்களுடைய ரிசர்ச் மூலமாக பொருளீட்டக்கூடிய அறிவு வணிகர்களாக உருவாக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு இலக்கோடு முஸ்லிம் கல்வி இயக்கம் தன்னுடைய எல்லா பணிகளையும் தமிழ்நாடு முழுக்க கூடிய பல மஹல்லாக்களை செஞ்சிட்டு இருக்கு. இங்க வந்திருக்கக்கூடிய மஹல்லாவுடைய பொறுப்புதாரிகள், ட்ரஸ்ட் நடத்தக்கூடியவர்கள், கல்வி அமைப்பு நடத்தக்கூடியவர்கள், கல்வி இயக்கத்தினுடைய அத்தனை விஷயங்களையும் தாராளமாக உங்களுடைய மஹல்லாக்கள் எடுத்துட்டு போங்க. இப்ப நான் சொன்னதனுடைய விஷயங்கள்ல ஒரு 3 டேட்டா எங்கள்கிட்ட இருக்கு. தாராளமா அதை என்னுடைய மெசேஜுக்கு நீங்க, என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்க மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.